காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா. அறுபத்தி மூன்று நாயன்மார்கள். இதில் நாம் இன்று காண இருப்பது சேரமான் பெருமாள் நாயனாருடைய வரலாறு. அவர் கொடுங்கோளூரிலே அவதரித்தவர். அரச வம்சத்தை சார்ந்தவர். அவருடைய இயற்பெயர் பெருமாள் கோதையார். அரச பரம்பரையில் பிறந்திருந்தாலும் சிவனுக்காக தன் வாழ்வு அர்க்க அர்ப்பணிக்கப்பட வேண்டும் என்பதில் அவர் தெளிவாக இருந்தார். அதனால் சிறு வயதிலேயே துறவு பூண்டு திருவஞ்சைக்களத்தில் அருள்பாலிக்கும் சிவனுடைய கோவிலில் சென்று தொண்டாற்றுவார். இது அவருடைய வழக்கமான பணியாக இருந்தது. அங்கே நந்தவனத்தில் பூப்பறிப்பதோ இல்லை சிவனடியார்களுக்கு உணவிடுவதோ எல்லா தொண்டுகளையும் அவர் மனமுவந்து செய்வார் பெருமாள் கோதையார். கொடுங்கோளூரில் ஆட்சி புரிந்து வந்த மன்னர் செங்கோற் பொறையனுக்கு ஒரு எண்ணம் தோன்றியது. நமக்கு இந்த அரச வாழ்வு போதும், நாம் துறவியாகி காட்டுக்கு சென்று தவம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் மேலோங்கி இருந்ததனால அவர் துறவு பூண்டு நாட்டை விட்டு வெளியேறிவிட்டார். மன்னர் இல்லா நாடாகிவிட்டது கொடுங்கோளூர். அப்போ என்ன பண்ணுறாங்க அமைச்சர்கள்லாம் ஒன்று கூடி, நல்ல ஒரு மன்னனை தேர்ந்தெடுத்தால் நம்மளுடைய இந்த ராஜ்யம் காப்பாற்றப்படும் அப்படின்னு முடிவு பண்ணி யாரை தேர்ந்தெடுக்கலான்னு யோசனை பண்ணும்போது இவர்களுக்கு முன்னாடி வந்து நின்ற பெயர் பெருமாள் கோதையார். அவரை அணுகி நாம் கேட்கலாம்னு கிளம்பி போகிறாங்க அமைச்சர்கள்லாம் திருவஞ்சைக்களத்துக்கு. அங்கே அரண் சேவை செய்து கொண்டிருந்த பெருமாள் கோதையாரை அணுகி, ஐயா, நாடு இப்படி ராஜா இல்லாத ராஜ்யமாகிவிட்டது, தாங்கள் வந்து இந்த அரச பொறுப்பை ஏற்க வேண்டும்னு பணிவன்போடு கேட்குறாங்க. அப்போ அவர் மறுக்கிறார். இல்லை, என்னுடைய வாழ்க்கையை நான் சிவனுக்குன்னு அர்ப்பணிச்சிட்டேன், சிவன் நாமம் சொல்வதும் அவருடைய அடியார்களுக்கு உதவுவதே என்னுடைய தலையாய பணி அப்படின்னு சொல்லும்போது இவர்கள் கொஞ்சம் பணிஞ்சு கேட்குறாங்க, ஐயா கொஞ்சம் மனசு வையுங்க அப்படின்னு. அப்போ இவர் சொல்கிறார் பெருமாள் கோதையார், சிவன் எனக்கு ஆணையிட்டால் அப்பணியை நாம் செய்வோம் அப்படின்னு சொல்கிறாரு. சிவன் கிட்ட கேட்கிறாரு. அவர் அசரீரி வாக்கா சொல்கிறாரு, ராஜ்யபாரம் உன்னால் தாங்கக்கூடியதே, அதனால் உன்னுடைய சிவத்தொண்டுக்கு எந்தவித பாதகமும் விளையாது, நீ சென்று செங்கோலை ஏந்தலாம் அப்படின்னு கட்டளையிடும்போது இவரும் கிளம்பி போகிறாரு. அங்கே அவர் ராஜாவாக மணிமுடி சூட்டிக் கொள்கிறார். ஆனால் சிவனுடைய அந்த தொண்டுக்கு எந்தவித குறையும் நேரிடாதவாறு பார்த்து கொள்கிறார். ஒரு நாள் நகர்வலம் வராரு, யானை மேலே அமர்ந்து ராஜவீதி வழியாக. அப்போ ஒரு சலவை தொழிலாளி மண் கூடையில் உவர் மண்ணு சொல்லுவோம் இல்லையா, சுண்ணாம்பு, அதை எடுத்துக்கிட்டு போகிறாரு. கொஞ்சம் மழை பெஞ்சு ஓஞ்சிருக்கு. அப்போ என்ன ஆச்சுது, அந்த சுண்ணாம்பெல்லாம் கரைந்து அவருடைய மேனி எங்கும் ஒழுகிவிட்டது.
அப்போ காற்றில் அது ஆறினவுடனே எப்படி இருக்குது? திருநீறு போல ஒரு வடிவம் காண்பிக்குது. இதை தொலைவிலிருந்து பார்க்கிறாரு சேரமான் பெருமாள் நாயனார். அவருக்கு திருநீற்றின் ஞாபகம் வந்துவிட்டது. சற்றும் தாமதிக்காமல் அவர் என்ன பண்றாரு பாருங்க, ராஜாவா இருந்தாலும் யானையை விட்டு கீழே இறங்கி அந்த சலவை தொழிலாளியுடைய கால்களில் விழுந்து சாஷ்டாங்கமாக வணங்குறாரு. இவருக்கு நடுக்கமாகி போய்விட்டது சலவை தொழிலாளிக்கு. ராஜா நாமளும் துணி விளக்கக்கூடிய சலவை தொழிலாளி, நம்முடைய காலில் விழுவதாவதுன்னு பதறி போயிட்டு, ராஜா என்ன பண்ணுறீங்க, நான் ஒரு சலவை தொழிலாளி, என் காலில் தாங்கள் விழுவதா அப்படின்னு சொல்லும்போது இவர், இல்லை, நீ எனக்கு திருநீற்றின் கோலத்தை ஞாபகப்படுத்தி விட்டாய், அதனால் நான் உன்னை வணங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாரு. இது அவருடைய சிவபக்திக்கு ஒரு சிறந்த சான்று. இவர் அரச மாளிகையில் ஒவ்வொரு நாளும் சிவ பூஜை செய்வார். இரவு நேரம் பூஜை முடித்துவிட்டு தீபாராதனை காட்டும் நேரம் தில்லை நடராஜ பெருமானுடைய பாத சிலம்பொலி கேட்கும். அது கேட்டவுடன் தான் இவருக்கு திருப்தி, நம்மளுடைய பூஜை நல்லபடியாக அரண் ஏற்றுக்கொண்டார் அப்படின்ற எண்ணம் அவருக்கு வந்த பிற்பாடு தான் அவர் உணவருந்தவே செல்வார். இது ஒவ்வொரு நாளும் நடக்கக்கூடிய தொடர் நிகழ்வு. அன்று இரவும் அப்படித்தான் நடராஜ பெருமானுக்கு அவர் பூஜை செய்து கொண்டிருந்தார். ஆனால் பாத சிலம்பொலி கேட்க தாமதமாகிவிட்டது. இவரு பொறுத்து பொறுத்து பார்க்குறாரு சேரமான் பெருமாள் நாயனார், கேட்குமா கேட்குமா என்று ரொம்ப நேரமாக யோசனை பண்ணிக்கிட்டு இருக்காரு. கேட்கலை. சரி, நாம் என்ன பாவம் செஞ்சுருக்கோம், நம்மளுடைய பூஜையில் ஏதாவது குறைபாடு இருக்கோ அப்படின்னு ரொம்ப மன வருத்தமாகி போய்விட்டது. இதுக்கு மேலே இந்த உடம்பை நாம் சுமந்துக்கிட்டு இருக்கணுமா அப்படின்ற எண்ணம் மேலோங்க உடைவாளை எடுத்து தன்னுடைய கழுத்தை வெட்டிக்க துணியறாரு. அப்போது சிவபெருமான் அசரீரி வாக்கா சொல்கிறாரு, ஐயனே இந்த தவறை செய்யாதே, தாமதமாகிவிட்டதுக்கு காரணம் என்னன்னு சொல்கிறாருனாக்கா, சுந்தரமூர்த்தி நாயனாருடைய பதிகங்களை கேட்டுக்கிட்டு இருக்கும்போது அவருக்கு மனசு மகிழ்ந்து தாமதமாகிவிட்டது, அதனால் லயித்து விட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது யோசனை பண்ணுறாரு சேரமான் பெருமாள் நாயனார், சிவபெருமானே மனசுருகி கேட்கக்கூடிய பதிகங்களை பாடக்கூடியவரா சுந்தரமூர்த்தி நாயனார், அவரோட நாம நட்பு கொள்ளணும் அப்படின்ற எண்ணத்துக்கு வராரு. திருவாரூருக்கு போயிட்டு சுந்தரமூர்த்தி நாயனாரோட நட்பு கொள்கிறாரு. அவரும் ஏற்றுக்கொள்கிறார் இந்த நட்பு கோரிக்கையை. இருவரும் ஆப்த நண்பர்களாகிவிட்டார்கள். இவர் திருவஞ்சை களத்திற்கு செல்வதும் சுந்தரமூர்த்தி நாயனார், சேரமான் பெருமாள் நாயனார் திருவாரூருக்கு செல்வதும் வழக்கமாகிவிட்டது. மாறி மாறி அவர்கள் ஊருக்கு சென்று கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இப்படியே நட்பை வளர்க்கிறார்கள்.
ஒரு நாள் திருவஞ்சைக்களத்தில் இருக்கிற சிவஸ்தலத்துக்கு சுந்தரமூர்த்தி நாயனார் வராரு. அங்கே தலைக்கு தலைமாலைன்ற பதிகத்தை பாடிக்கிட்டு இருக்கும்போது சிவனுடைய கட்டளை ஒன்று வருது. நீ கிளம்பி கைலாயம் வரலாம் அப்படின்னு ஒரு கட்டளை இட்டுடுறாரு சிவபெருமான். அரண் கட்டளை அல்லவா, மீற முடியாதே, கிளம்பி போகலாம் அப்படின்னு இவரும் ஆயத்தமாயிட்டார் சுந்தரமூர்த்தி நாயனார். வெள்ளை யானை அனுப்புகிறாரு சிவபெருமான். இவர் சிவகணங்கள் சூழ வெள்ளை யானை மீது அமர்ந்து திருக்கைலாயம் புறப்படலான்னு நினைக்கும் போது அவருக்கு மனசுல ஒரு சின்ன வருத்தம். நம்மோடு எவ்வளவு ஆப்த நண்பராக இருந்தார் சேரமான் பெருமாள் நாயனார், அவரை விட்டு செல்கிறோமே அப்படின்ற வருத்தம் மேலோங்க கிளம்பி போகிறாரு. இந்த வருத்தம் பாருங்க, கொடுங்கோளூர்ல ராஜ மாளிகையில நீராட செல்லலாம்னு இருக்காரு சேரமான் பெருமாள் நாயனார். அவருக்கு தெரிஞ்சு போச்சு, நம்மளுடைய நண்பர் நம்மளை விட்டுட்டு திருக்கைலாயம் புறப்படுறான்னு தெரிஞ்ச உடனே சற்றும் தாமதிக்கல பாருங்க சேரமான் பெருமாள் நாயனார். குதிரையை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு அதனுடைய காதுல பஞ்சாட்சர மந்திரத்தை ஓதுறாரு, நமச்சிவாய மந்திரத்தை. ஏன்னா அவருக்கு கழறிற்றறிவார்னு ஒரு சிறப்பு பெயர் உண்டு. மிருகங்களுடைய பரிபாஷையை உணர்ந்து கொள்ளக்கூடிய ஆற்றலும் சக்தியும் பெற்றவர். அவர் நமச்சிவாய மந்திரத்தை சொல்லி நீ கைலாயம் புறப்படலான்னு சொல்லும்போது குதிரை தாவி பறக்குது. இவரும் கிளம்பி போறாரு. முன்னாடி சிவபெருமானுடைய சிவகணங்கள் அனுப்ப வெள்ளை யானை மீது சுந்தரர் போய்கிட்டு இருக்காரு. இவரும் வராரு. குதிரை அல்லவா விரைந்து சென்று விட்டது. அவருக்கும் முன்னாடி போயிடுச்சு. சுந்தரமூர்த்தி நாயனாருக்கும் முன்னாடி போயிட்டு குதிரையில உட்காந்துக்கிட்டே வணங்கி துதிக்கிறாரு சுந்தரமூர்த்தி நாயனாரை. சுந்தரமூர்த்தி நாயனார் திருக்கைலாயம் எட்டுறதுக்கு முன்னாடியே சேரமான் பெருமாள் நாயனார் சென்று விட்டார். ஆனால் வாயில் காவலர்கள் அவரை தடுத்து நிறுத்தி விடுகிறார்கள். அங்கே நிற்கக்கூடிய சிவகணங்கள், உள்ளே உனக்கு அனுமதி கிடையாது, சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு மட்டுமே அனுமதி உண்டுன்னு சொல்லிடுறாங்க. இவருக்கு வருத்தம் தான், நின்றுடுறாரு அங்கேயே. சுந்தரமூர்த்தி நாயனார் திருக்கைலாயம் வந்து அடைந்து விட்டார். சிவபெருமான் மகிழ்ச்சியோடு வரவேற்கிறார். அப்போது சுந்தரமூர்த்தி நாயனார்கிட்ட கேட்கிறார் சிவபெருமான், உம்மை மட்டும்தானே வர சொன்னோம், சேரமான் பெருமாள் நாயனாரை எதற்கு அழைத்து வந்தீர்கள்னு கேட்கும்போது, ஐயா நான் கூப்பிட்டு கொண்டு வரவில்லை, நான் செய்தி அனுப்பவும் இல்லை, என்னுடைய என் மேல் வைத்த அன்பினால் அவர் கிளம்பி வந்து விட்டார் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது சேரமான் பெருமாள் நாயனாரை கூப்பிடுறாரு சிவபெருமான். ஐயா உமக்கு நாம் கட்டளையிடவில்லையே, நீர் ஏன் வந்தீர் அப்படின்னு கேட்கும்போது இவர் சொல்கிறாரு, ஐயா என்னுடைய நண்பர் சுந்தரமூர்த்தி நாயனாரை பிரிஞ்சு என்னால் இருக்க முடியாது, அவர் வர்றதுக்கு முன்னாடியே நான் வந்துட்டேன், என்னையும் ஏற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு பலமுறை வீழ்ந்து வணங்கிட்டு, ஐயா நான் தங்கள் மீது ஒரு பதிகம் ஏற்றியிருக்கிறேன், அதை நீங்கள் கேட்க வேண்டும்னு சொல்லிட்டு பாடுறாரு. அதற்கு பெயர் தான் திருக்கைலாய ஞான உலா. இது பதினோராம் திருமுறையில் வரும். அது மட்டுமல்ல, திருவாரூர் மும்மணி கோவை, பொன்வண்ண தந்தாதி, இந்த மூன்று பதிகங்களையும் அவர் பாடியிருக்கிறார். சிவபெருமான் கணங்களுக்கு தலைவராக்கி விட்டார் சேரமான் பெருமாள் நாயனார். எத்தனை பெரிய பேரு பாருங்க.
அரண் கூப்பிடலை, ஆனால் ஆப்த நண்பரை பிரிஞ்சு இவரால் இருக்க முடியலை, கிளம்பி வந்துட்டாரு, ஜெயிச்சிட்டாரு. கைலாய பதவி பெறுவதற்கு எத்தனை பெரிய பேரு. சுந்தரமூர்த்தி நாயனார் பாடுறாரு, கார் கொண்ட கொடை கழறி சரிவார்க்கும் அடியேன்னு பாடுறாரு. திருப்புகழ் அருணகிரிநாதர் இவரை புகழ்ந்து பாடுறாரு. தன்னுடைய திருப்புகழில் இவர் கைலாய காட்சி போகிறத சிறப்பித்து பாடுறாரு. அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருத்தராக உயர்ந்தார். பெருமாள் கோதையாராக பிறந்து கழறிற்றறிவாராக உயர்ந்து சேரமான் பெருமாள் நாயனாராக சிறந்து விளங்கிய இவருடைய கதை இது. இதன் மூலம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, சலவை தொழிலாளியாக இருந்தாலும் திருநீற்றை ஞாபகப்படுத்தினார் என்ற ஒரே காரணத்துக்காக அவரை விழுந்து வணங்கக்கூடிய பெருமை வாய்ந்தவர் சேரமான் பெருமாள் நாயனார். சிவன் அடியார்களை வணங்குவதில் எந்த ஒரு தயக்கமும் காட்டியதில்லை. இவருடைய தனி குணம் அது. நாமும் சிவனடியார்களை போற்றுவோம், வணங்குவோம், சிவபதம் அடைவோம். வாழ்க சிவனடியார்கள், வளர்க சைவ நெறி. காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா.